உங்கள் வீட்டில் விளக்கேற்றும் போது வீட்டில் இருக்கக்கூடிய காமாட்சி அம்மன் விளக்கை சரியாக ஏற்றுனாலே போதுங்க, வீட்டில் இருக்கிற வறுமை விலகிடும், கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை ஏற்படும். அதுக்கு என்ன செய்யணும்னு பார்க்கலாம். VasukiBaskar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து பாருங்கள். அதை எப்படி ஏற்றணும்னு சொல்கிறேன். கணவன் மனைவிக்குள்ள அன்பு அதிகரிக்கணும், சண்டை சச்சரவு இல்லாமல் ஒற்றுமையாக இருக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா காமாட்சி அம்மன் விளக்கில் நெய் நல்லெண்ணெய் ரெண்டும் கலந்து தீபம் ஏற்றுங்க. கூடவே மஞ்சள் நிற திரி போட்டு விளக்கேற்றுங்க. மஞ்சள் திரிக்கு மஞ்சள் தூளில் கொஞ்சோண்டு பன்னீர், அப்படி இல்லைன்னா தண்ணீர் ஏதாவது ஒன்று கலந்து திரியை அதில் நினச்சி காய வச்சு எடுத்து வச்சு அதில் அந்த திரியில் விளக்கேற்றும் போது கணவன் மனைவி ஒற்றுமையாக இருப்பாங்க, ரொம்ப அந்யோன்யமாகவும் இருப்பாங்க. உங்கள் வீட்டில் இருக்க வறுமையெல்லாம் விலகி வீட்டில் செல்வம் செழிக்கணும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சமாக பச்சை கற்பூரம், ஒரு ஏலக்காய், கொஞ்சம் கிராம்பு இதெல்லாம் எடுத்து நல்லா பொடி பண்ணிக்கோங்க. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய வறுமை கஷ்டம் இதெல்லாம் தீரணும் அப்படின்னு மனசார வேண்டிக்கிட்டு அந்த பொடியை விளக்கேற்றுறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக எண்ணெயில் தூவி அதுக்கு பிறகு விளக்கேற்றுங்க. இப்படி நீங்கள் செஞ்சுக்கிட்டு வரும்போது உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பீடை விலகி நல்ல பண வரவு அதிகரிக்கும். கண்டிப்பாக இதை செஞ்சு பாருங்கள். செல்வ செழிப்பான ஒரு வாழ்க்கை வாழலாம். இன்னும் இது போல் ஆன்மீக தகவல்கள் தெரிஞ்சுக்கணுன்னா VasukiBaskar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.